இப்போ அண்ணனுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பரப்பில் வந்து அவர் பண்ணியிருக்காரு ADT 54 அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். எவ்வளோ பரப்பில் வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம் இப்படி ADT 54 variety?
3 ஏக்கரில் பண்ணியிருக்கோம்.
3 ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு பிரகாரம் சொல்லுங்கள், ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம நாற்றங்கால் வந்து பரப்பு இருக்கணும், அதுக்கு என்ன விதை அளவு தேவைப்படுது, அடி உரமாக வந்து நாற்றங்காலுக்கு என்ன இடலாம், உரம் மேலாண்மை எப்படி இருக்கணும், நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும், அதுக்கு களை இருக்கும், களை இருந்தால் அந்த டைமில் வந்து களை எடுப்பு எப்படி இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்ன மாதிரி ஊட்டம் கொடுத்து வளர்க்கணும், எத்தனை நாள் பயிராக நடவுக்கு தயார் பண்ணணும், அதை பற்றி மட்டும் சொல்லுங்களேன்.
இப்போ நாற்றங்காலில் பார்த்தீங்கன்னா முக்கியமானதே வந்து நாற்றங்கால் தான்.
ம்
விதை தரமான விதைகளை தேர்வு பண்ணி நாற்றங்கால் விடும்போது பார்த்திங்கன்னா அந்த நாற்றங்காலை குறைஞ்சது உழவோடு பண்ணி 7 நாள் 8 நாள் இருந்திருக்கணும்.
சரி சரி.
அப்போ தான் அந்த களைகள் முளைக்காது. களையை வந்து ஆரம்ப நிலையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லோட இன்னொரு நெல் ஒட்டாத அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு 10 சென்ட் நிலம் அவசியமாக வேணும்.
கண்டிப்பாக ஒரு 10 சென்ட்டில் தான் நம்ம விடணும்.
10 சென்ட்டில் நாற்று விட்டோம்னா வாலிப்பான திடகாத்திரமான நாற்று நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதே போல் பார்த்திங்கன்னா நாற்று விடும்போது சூடாமோனாஸ்ன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த சூடாமோனாஸ் ஃப்ளோரசன்ஸை வந்து விதை நேர்த்தி பண்ணி தான் நாற்று விடுறோம்.
ம் சரி.
முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சதுன்னா மக்கிய எரு ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிலோ.
ம் அந்த 10 சென்ட்டுக்கு எவ்வளோ போடலாங்க? ம்
அது முடிஞ்ச வரலாம் மண்புழு உரம் கிடச்சதுன்னா இன்னும் சிறப்பு.
ம்
மண்புழு உரம் தான் ஒரு 50 கிலோ மண்புழு உரம்.
ம்
அது கூட சூடாமோனாஸ் வந்து ஒரு அரை கிலோ, அரை கிலோ 1 கிலோ, அரை கிலோ போட்டால் போதுமானது.
சரி.
அரை கிலோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நடுவு வயலில் போட்டுட்டு பரப்பிட்டு அதுக்கு மேற்பட்டு நாற்று விட்டுருங்க.
ம் ஓ, நான் விதை நேர்த்தி பண்ணி நம்ம நாற்று எடுத்துக்கிறோம்.
நாற்று விட்டால் ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கிறது என்ன நடவுல நடவு பண்ணியிருக்கேங்க?
இப்போ நான் நடவு பண்ணிக்கிறது வரிசை முறையில்
வரிசை முறையில். வரிசை முறையில் எவ்வளோ வந்து ஒரு ஏக்கருக்கு விதை அளவு தேவைப்படுதுங்க?
10 கிலோ விதைக்கு தேவைப்படுது.
10 கிலோ.
10 கிலோ விதை தான் நான் போட்டேன். 10 கிலோ விதை தான் 3 ஏக்கர் நடவு பண்ணியிருக்கிறேன்.
ஓ, 10 கிலோ 3 ஏக்கருக்கு பண்ணிக்கலாம்.
ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ, 3 ஏக்கருக்கு 30 கிலோ.
ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வந்து ஓகே. ஒரு ஏக்கருக்கு வந்து 10 கிலோ அளவு தான் நம்ம வரிசை பயிருக்கு போட்டிருக்கோம்.
ஆமாம்.
சரிங்களா? சரி. அப்போ நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணிடுறோம், கரெக்டாக எடுத்து நம்ம விதைச்சிடுறோம். விதைச்ச பிற்பாடு இந்த 3 நாள் முளைப்பு, அதுக்கு நீர் நிர்வாகம் எப்படி இருக்கணும், அதுக்கு ஊட்டம் எப்படி கொடுக்கறது, அதுக்கு அதை பற்றி நாற்றங்கால் பராமரிப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாற்றங்கால் பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 3வது நாள் உயிர் தண்ணி கொடுப்போம்.
ம்
உயிர் தண்ணி கொடுத்துட்டு 5வது நாள் முடிஞ்சால் சூடோமோனாஸ் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 ml மேலே தெளிச்சிருங்க. ஏன்னா அந்த முளைப்பு வெளியே வரும்போது இந்த பனி சீசனில் புரட்டாசி மாதத்தில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த பனி சீசன் வந்ததுன்னா செம்மைன்னு சொல்லக்கூடிய நுனிக்கருகள் வரும். இந்த நுனிக்கருகள் வந்துச்சுன்னா பிரச்சனை வரக்கூடாதுனால ஆரம்பத்தில் எதையுமே நம்ம வருமுன்னு காப்போம். இந்த முறையில் இயற்கை முறை செஞ்சோம்னா எந்த பிரச்சனையுமே வராது.
கரெக்ட். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இயற்கை விவசாயம் சொன்னோம்னா வந்த பிற்பாடு, அதாவது ஒரு நோய் வந்து தாக்கம் ஆகிட்ட பிறகு வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
வரத்துக்கு முன்னாடியே ப்ரிவெண்ட்டாக நம்ம வந்து ப்ரீகாஷனாக பண்ணணும் அப்படின்றது.
ப்ரீகாஷன் தான், Safety precaution சொல்லக்கூடியதெல்லாம் முக்கியமானது வந்து வருமுன் காப்போம்.
Okay okay okay.
அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாற்று விட்ட 10வது நாள்லேயே சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் திரவத்தை வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு கலந்து மாலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணிடுங்க.
ம் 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 ஓ,
உங்களுக்கு வந்து அந்த நோய் அட்டாக்கே வராது.
இலைவழி தெளி போலியோ ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுத்துட்டிங்கன்னா வலையே வராது. அதே போல் வேரில் சம்மந்தமான பிரச்சனைகளும் வராது. ஏன்னா நம்ம ஏற்கனவே விதை நேர்த்தி பண்ணியிருக்கிறோம்.
Okay okay okay. இப்போ நாற்றங்காலில் வந்து நிறைய இடங்களில் பார்க்க முடியுது இந்த பச்சை புழுவின் தாக்கம், நுணு அது மாதிரி நாற்றங்காலில் பிரச்சனைகள் நோய்கள்லாம் வருது. இந்த ரகத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம நாற்று விடக்குள்ளே ஏதாவது வந்திருந்ததுங்களா?
இந்த ரகத்தை பொறுத்தவரை எந்த விதமான பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவுமே எனக்கு வரல.
ஆக்சுவலாக இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற ஒரு ரகமாக தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க ADT 54ன்ற வெரைட்டி பல்கலைக்கழகத்திலிருந்து.
ஆமாம்,
இப்போ நோய் தாக்கம் ஆரம்பத்திலே உங்களுக்கு தெரிஞ்சுதா நோய் தாக்கம் இருக்கிற இல்லை அப்படின்ற மாதிரி?
எந்த நோய் தாக்கமும் எனக்கு தெரியல, எந்த நோய் தாக்கமும் தெரியல.
ஆ
நான் தெரியாததுக்கு முன்னே என்ன பண்ணோம் அப்படின்னா, வெர்டிசீலியம் லக்கானி, இது வந்து லேசான தோல் கொண்ட புழு இனங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அதாவது வந்து வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர் பூஞ்சானம் கொல்லி.
ம் ஓகே. ம்
இந்த உயிர் பூஞ்சானம் கொல்லி என்ன வேலையை செய்யும் அப்படின்னா, அதான் வந்து பறக்கும் பூச்சினங்கள், சாறு உறிஞ்சும் பூச்சி, வெள்ளை ஈ, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி, மீலிப்பெக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாவு பூச்சி, இதை எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உயிர் பூஞ்சானம் கொல்லி வெர்டிசீலியம் லக்கானி.
ஆ வெர்டிசிலியம் லக்கானி.
இது வந்து மனிதருக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்காது. அசிடிட்டினா என்ன, அமிலத்தன்மை கொண்ட செயல்பாட்டில் இந்த பூஞ்சானம் செயல்படாது. அதனால் வந்து பூச்சிகளுக்கு நல்ல ஒரு திறம்பட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயிர் பூஞ்சானம் கொல்லி எதுனா வெர்டிசீலியம் லக்கானி.
இது நாற்றங்காலில் எந்த டைமில் தெளிக்கலாங்க, எத்தனை நாளில் தெளிக்கலாம்?
நாற்றங்காலுக்கு 15வது நாள் தெளிச்சிட்டிங்கன்னா இந்த 1 2 இருக்கக்கூடிய அசுவினி, தத்துப்பூச்சி அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வராது, கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம் சரிங்க. அதுக்கு முதல் நாள் முன்னாடி வந்து சூடோமோனஸ் ஃப்ளோரசன்ஸ் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வெர்டிசிலியம் லக்கானி கொடுக்குறோம்.
வெர்டிசீலியம் லக்கானி கொடுத்துட்றோம்.
எத்தனை நாள் பயிர் வந்து எடுத்து நடவு பண்ணால் சிறப்பாக இருக்குங்க?
20லேருந்து 25வது நாள், அதாவது வந்து ஒரு நெல்லோட வயதை நம்ம கால்குலேட் பண்ணணும்.
ம்
ஒரு சில நெல் 90 நாள் இருக்கும்.
ஓகே.
இப்போ 90 நாள் இருக்கக்கூடிய நெல்கள் நிறையா இருக்குது.
சரிங்க.
135 நாள் நெல் இருக்குது, 120 நாள் நெல் இருக்குது, 160 நாள் நெல் இருக்குது.
ஓகே.
நெல்லோட வயதை நம்ம கால்குலேட் பண்ணணும்.
சரிங்க. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா 130லேருந்து 135 நாள் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ ADT 54. இது வந்து எந்த டைமிங்கில் எடுத்து நடவு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க?
20லேருந்து 25வது நாள், 22வது நாள் நடவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு தரமான நெல்மணிகளை உருவாக்கக்கூடிய தன்மையை அந்த நாற்றுக்கு அடிச்சிடும்.
ஆ சரி.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்குமே வந்து பேசிக்கே வந்து நாற்று தான்.
இப்போ நாற்று வந்து நாம் தரமான விதைகளை தேர்வு பண்ணி நாற்றங்காலை வந்து தயாரிப்பு பண்ணி நாற்றங்கால் பரப்பு வந்து சரியான முறையில் அமைச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பறிப்பில் எடுத்து நடப்பணும்.
தரமான உற்பத்தி பண்ணிடுறோம்.
இப்போ நாற்றங்கால் பறிக்கக்குள்ளே என்னென்ன விஷயங்களை வந்து கவனிப்பாக, பயிர் பறிக்கக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் கவனிப்பாக பார்க்கணுங்க?
நாற்றங்கால் பறிக்கும் போது தண்ணி அதிகமாக விடாதீங்க.
ம்
நாற்றங்கால் பறிக்கிறதுக்கு முன்னாடி வரலும் தண்ணி கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கட்டும்.
ம்
நாற்றங்கால் பறிக்கிறதுக்கு முன்னால் ஒரு 5 நாளைக்கு முன்னால் கடலை புண்ணாக்கு ஒரு 10 சென்ட் நிலத்துக்கு ஒரு 2 கிலோ கடலை புண்ணாக்கு பவுட்ரை மேலே போட்டு நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். கடலை புண்ணாக்கு போட்டிங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். அதில் வந்து மணிச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும் போது கரெக்டாக புது வேர் அன்றைக்கி தான் அப்போ தான் இறங்க ஆரம்பிக்கும். நீங்கள் புது வேர் இறங்க ஆரம்பிக்கிறது 5 நாளைக்கு முன்னாடி போட்டோம்னா புது வேர் பறிக்கிறதுக்கு ஈஸி. ஏன்னா வேர் அதிகமாக போகாது, அப்போ தான் புது வேரை ஸ்டார்ட் ஆகும். பறிக்கிறதுக்கு ஈஸி. வேர் எந்த வேரும் அறுபடாது, தண்டு நாட்டோட தண்டு பாகம் அடிபடாது.
சரிங்க. இப்போ விதை நேர்த்தி பண்ண பிறகு நாற்று நேர்த்தி பண்ணணும்னு அவசியமா அவசியம் இல்லைங்களா?
முடிஞ்ச வரலும் விதை நேர்த்தி பண்ணோம்னா நாட்டு நிவர்த்தி, அதாவது நாற்றை பொறுத்தவரையிலும் நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லா நாற்றையும் வந்து ஒரு ட்ரம்முக்குள்ளே போட்டு எடுத்து வச்சு பண்ணுறது அவ்வளோ சிறப்பாக முடியறதில்ல. ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறை. அதனால் விதை நேர்த்தி பண்ணிட்டு அந்த வயலில் சூடாமோனாஸோ ட்ரைகோடெர்மா விரிடியோ போட்டுட்டு, அதாவது ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ பவுடராக இருந்துச்சுன்னா, லிக்விடாக இருந்துச்சுன்னா 2 லிட்ரு இதை வந்து எருவில் கலந்து தூவிட்டு நீங்கள் நடவு பண்ணிவிடுங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா எல்லா நாற்றுமே வந்து நம்ம ட்ரம்முக்குள்ளார வச்சு அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேரை வந்து சூடாமோனாஸில் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml கலந்து அதை கொண்டு போய் வச்சு டிப் பண்ணி அதை எடுத்து நெல்லில் வச்சு கொண்டு போய் நடவு பண்ணோம்னா ஆரம்ப நிலையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி அந்த நாற்றுக்கு வந்துடும், நோயே தாக்காது. 30% நோயை வந்து ஆரம்ப நிலையிலேயே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிறப்பான வழி வந்து பார்த்திங்கன்னா நாற்றை வந்து அந்த சூடாமோனாஸில் நடவு டிப் பண்ணி எடுத்து நடவு பண்ணுறது தான் சிறப்பான வழி.
சரிங்க சார். இப்போ வந்து ADT 54 ரகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதை பற்றி எப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரிங்க. இப்போ 20லேருந்து 25 நாள் பயிரை நம்ம எடுத்து நடவு வயலில் நடவு பண்ண போகிறோம், டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ எல்லாமே நுனி கட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ரகங்கள் எல்லாமே எந்த ரகமாக இருந்தாலும் நுனி கட் பண்ண சொல்கிறாங்க. நுனியை வந்து கட் பண்ணி தான் நடவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. எதனால் அது மாதிரி சொல்கிறாங்க?
நுனியை கட் பண்ணணும்னு சொல்கிறது வளர்கிற குழந்தைங்களை கழுத்து ஒடிக்கிற கதை தான். அதனால் முடிஞ்சவங்களும் நுனியை கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நுனியை கட் பண்ணுறாங்கன்னா அந்த நுனி மூலமாக தான் வந்து பேன் சொல்லக்கூடிய பயிர்களை தாக்கக்கூடிய சாரவஞ்சி பூச்சிகள் அந்த நுனியில் தான் போயிட்டு சுருட்டி முட்டை வச்சுருக்கோம். அது ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நோய் தாக்கமே நுனியிலேருந்து தான் ஆரம்பிக்கும் எந்த ஒரு பயிருக்குமே. அதனால் நுனியை கட் பண்ணிட்டோம்னா ஆரம்ப நிலையிலே கட் பண்ணி எடுத்தலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த மாதிரி செய்யலை. ஏன் செய்யலைனாக்கல, நான் வளர்த்ததே வந்து தரமான நாட்டுகளை உற்பத்தி பண்ணிட்டேன். தரமான நாட்டுகளை உற்பத்தி பண்ணும்போது நாம் ஏன் அதை கட் பண்ணணும்? சின்ன குழந்தைய கழுத்தை ஒடிக்கிற கதை தான். எதனா கட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு தெரிஞ்சு இல்லை சார்.
சரிங்க. நாற்றங்கால் பற்றி ADT 54 54 அப்படின்ற ரகத்தை வந்து ADT 54 என்ற புதிய பல்கலை ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா நாற்றங்காலில் எப்படி தயார் பண்ணுறது, எத்தனை நாளில் எடுத்து பறிப்பு பண்ணுறது, அதுக்கு என்ன பயிர் பாதுகாப்பு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகரன் அண்ணன் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி, வணக்கம் ஐயா.